பிறப்புச் சான்றிதழ்ல திருத்தம் செய்யறது தொடர்பா நீண்ட நாட்களா நம்ம சப்ஸ்கிரைபர் பலரும் கேட்ட கேள்விக்கு பதிலாக தான் அந்த காணொலி. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராசன். இந்த தகவல் இதுக்கு முன்னாடி யூடியூப்ல வந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன். நீங்க தனியாக வீடியோ பார்ப்பீங்களே, பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 5 டிஸ்க்ளைமர் உங்களுக்காக இருக்கு. ஒன்று, இந்த காணொலி நீளமா போகும், 7 நிமிஷத்தை கடந்து போகும். அதனால ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, பொறுமை இருக்கிறவங்க மட்டும் கண்டினியூ பண்ணுங்க. ரெண்டாவது, 1910ல இருந்து 2017க்குள்ள பிறந்தவங்களுடைய பிறப்பு சான்றிதழை மட்டும்தான் இந்த வெப்சைட் மூலயமா திருத்தம் பண்ண முடியும். மூணாவது, இது ஒன்லி ஒன் சான்ஸ். நீங்க ஒரு வாட்டி திருத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் திருத்தம் பண்ணவே முடியாது. அதனால உங்களுடைய பிறப்பு சான்றிதழ என்ன திருத்தம் பண்ண போறீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா செக் பண்ணிக்கிட்டு எதை எதை திருத்தம் பண்ணணுமோ அதை திருத்தம் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு சரியான பலனும் பயனும் கிடைக்கும். நாலாவது, இதுல எல்லாருடைய பிறப்பு சான்றிதழும் பொதுவெளியில கிடைக்குதுன்றதால சும்மா போற போக்குல விளையாட்டா மற்றவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் எடுத்து ஒரு டெமோ பாக்குறேன், அது ஆகுதான்னு பாக்குறேன், செக் பண்றேன்னு சொல்லி மற்றவங்களுடைய பிறப்பு சான்றிதழ்ல விளையாட்டா கூட எந்த திருத்தமும் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. ஐந்தாவது, இந்த ரிக்வஸ்ட் நீங்க கொடுத்ததுல இருந்து திருத்தம் ஆகிறதுக்கு 3ல இருந்து 60 நாள் வரைக்கும் ஆகலாம். அதனால காத்திருந்தா மட்டும்தான் நமக்கு இது பலன் கிடைக்கும். பதிவு பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் ஆகலை இன்னும் ஆகலைன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ் வந்து கேள்வி கேட்டீங்கன்னா வாய்ப்பில்லை. நான் ஏற்கனவே ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்து திருத்தம் பண்ணி அதனுடைய அனுபவத்தை பெற்று தான் உங்களுக்கு நான் பதிவே போடுறேன். அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் 3 நாள்லயே எனக்கு அப்ரூவல் கிடைச்சிருச்சு. அப்படி 3 நாள்ல கிடைச்சாலும் சந்தோஷம், இல்லைன்னா 60 நாள் வரைக்கும் காத்திருந்தாலும் காத்திருந்து நீங்க பயன்பெற்றுக்கலாம். புரிஞ்சிச்சிங்களா? இப்போ வீடியோக்குள்ள போலாமா? கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான், இதை கிளிக் பண்ணுங்க. இந்த சைட்டோட ஹோம் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் கேட்டிருக்க எல்லா தகவலும் பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு ஆல்ரெடி லாகின் ஐடி இருக்கிறதுனால நான் அதை போட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதுதாங்க ஹோம் பேஜ். இதில் சர்வீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் லெஃப்ட் சைடில் ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க, பிரிண்ட் பர்த் சர்டிஃபிகேட்டுன்னு, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் ஆர்கனைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து தாலுகா செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட தாலுகாவை. அதுக்கப்புறம் கீழே இருக்க பாக்ஸில் டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் 1910லேருந்து 2017க்குள்ள பிறந்தவங்க இந்த வெப்சைட் மூலயமா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்க முடியும். இதில் ஆர்கனைசேஷன் செலக்ட் பண்ணியாச்சு, டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணியாச்சு. வேற எதுவும் செலக்ட் பண்ணாதீங்க. கீழே வந்தீங்கன்னா லாங்குவேஜில் இங்கிலீஷ் வேணுமா தமிழ் வேணுமா செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட பேரில் வந்து ஏ மட்டும் போடுங்க. எல்லாருடைய பேர்லையும் இப்போ ஏ இல்லாமல் பேரே இல்லை, ஏ போடுங்க. அது கீழே இருக்கு பார்த்தீங்களா, மேலா ஃபீமேலா, அந்த ஜெண்டர் செலக்ட் பண்ணுறதுல அவங்க ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை செலக்ட் பண்ணுங்க. இவ்வளோதான், வேற எதுவுமே நீங்கள் தொட வேண்டாம். அதுக்கப்புறம் சர்ச் கொடுங்க. இப்போ நம்ம பதிவு பண்ண டேட்ல யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த பட்டியல் கொடுத்துருச்சு பாருங்க. அந்த பட்டியலில் நம்ம பேர் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு சைடில் பிரிண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்க. பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. இந்த பர்த் சர்டிஃபிகேட்ல நம்ம எல்லாம் சரியா இருக்கான்றதை செக் பண்ணிக்கிட்டு பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த பர்த் சர்டிஃபிகேட்லையும் QR கோடு இருக்கும். ஒருவேளை பர்த் சர்டிஃபிகேட்ல பெயர் இல்லாமல் இருந்தாலோ இல்லை பெயர்லேயோ அப்பா அம்மா பெயர்லேயோ முகவரியிலையோ தப்பு இருந்தால் நாம் எப்படி திருத்தலான்றதை இப்போ தொடர்ச்சியாக பார்க்கலாம். டேஷ்போர்டில் சர்வீஸ் ரிக்வஸ்ட் இருக்குல்ல, அதில் பாருங்கள் கிரியேட்னு இருக்கு பாருங்கள். இதான், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தாலுகா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் கேட்டகரி இருக்குல்ல, அதில் பர்த் அண்ட் டெத் இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்க. பக்கத்தில் சர்வீஸ் நேம் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ரிக்வஸ்ட் பர்த் டீட்டெயில் கரெக்ஷன், அப்புறம் ரிக்வஸ்ட் சைல்டு நேம் ரெஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் request for death details correction அப்படின்னு. இதில் ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த போர்ட்டலில் நாம் குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் இல்லைனா கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டாவது ஆப்ஷன், சரிங்களா? இதில் பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் மறுபடியும் கேட்கும். அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்க உங்களோட தாலுகா எது, டேட் ஆஃப் பர்த் என்ன, ஆனா பெண்ணான்றதை மென்ஷன் பண்ணிவிட்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டரோ இல்லை லாஸ்ட் லெட்டரோ ஏ போட சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஏ போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா போதும். சப்போஸ் ஏ போட்டு சர்ச் ஆகலை அப்படின்னா பேரே இல்லாமல் சர்ச் பண்ணி பாருங்கள். வரிசையாக அந்த டேட்டில் பிறந்தவங்க லிஸ்ட் வரும். அதில் உங்களுக்கு தேவையான பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் நம்பரை கிளிக் பண்ணால் போதும், இதில் ஃபிச் ஆகி வந்துடும். அப்படி சர்ச் பண்ணி ஃபிச் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் தகவல் எல்லாமே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது வந்துடும், உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும். நம்ம அதில் என்ன திருத்தம் பண்ணணும், பெயரா இல்லை ஜெண்டரா இல்லை அட்ரஸ் மாற்றணுமா அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். இதில் டேட் ஆஃப் பர்த்தை தவிர மீதி எல்லாத்தையுமே மாற்றிக்க முடியும், திருத்தம் பண்ண செய்ய முடியும். அதே போல் உங்களுக்கு பெயர் இல்லை, பெயர் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு அட்டாச்மெண்ட் டாக்குமெண்ட் என்ன வைக்கணும் அப்படின்னா, என்ன பழைய சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களோ, பழைய பர்த் சர்டிஃபிகேட் என்ன வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். வேறு எந்த எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்டும் தேவை கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட்டே என்கிட்ட இல்லை, இப்போ தான் சர்ச் பண்ணி இதில் தான் தேடி எடுத்தேன் அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுங்க போதும்.
எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணி சப்மிட் கொடுத்த உடனே இந்த கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடும். இதில் service request submitted successfully with service request நம்பர்னு போட்டு ஒரு நம்பர் வருது பார்த்தீங்களா? இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் போகலாம். இப்போ மறுபடியும் ஹோம் பேஜ் வந்து இதில் சர்வீஸ் ரிக்வஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? அதில் ஏற்கனவே கிரியேட்டில் போனோம். இப்போது சர்வீஸ் ரிக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இதில் உங்கள் சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பரை போட்டுட்டு சப்மிட் கொடுங்க. ரிக்வஸ்ட் நம்பர் போட்டோன்னே காமிச்சிச்சு பார்த்தீங்களா? டீட்டெயில்ஸ் வந்துச்சு பாருங்க எல்லாமே. இதில் வியூ கொடுத்தோன்னா நம்ம என்ன பண்ணணுமோ அது காமிக்கும். பிரிண்ட் ரிசிப்ட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரிசிப்டை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். பர்த் கரெக்ஷனுக்காக நம்ம கொடுத்த ரிக்வஸ்டினுடைய ரிசிப்ட் இதுதான். மினிமம் 3 நாள், அதிகபட்சம் 60 நாள் வரைக்கும் ஆகும் இந்த கரெக்ஷன் அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம சர்டிஃபிகேட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு. நம்ம ஒரு 3 நாளுக்கு ஒரு வாட்டியோ இல்லை 5 நாளுக்கு ஒரு வாட்டியோ இல்லை 10 நாளுக்கு ஒரு வாட்டியோ எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்மளது கரெக்ஷன் ஆயிருந்ததுன்னா அதே போர்ட்டலில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதே வழிமுறையை பின்பற்றி டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு இந்த பிறப்பு சான்றிதழ் சார்ந்து திருத்தம் செய்யறதுக்காக காத்திருக்கவங்க, பண்ண முடியாம கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை பகிர்ந்து உதவி பண்ணுங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.